மீண்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் விரைவில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி உதயமான உடனே இந்த நீட் தேர்வை சட்டப்படி ரத்து செய்கிற முயற்சிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம் அதனை வெற்றி காண்போம் என்பதை நான் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நடத்தி காட்டலாம் பெரியாருடைய மண் தமிழ்நாடு என்பதை புரிந்து கொண்டால் உங்களை ஓட ஓட விரட்டுவோமே தவிர இங்க நீட் நடக்காது நீட் நடக்காது அனிதா ஆரம்பிச்சுமா இந்த மூணு வருஷத்துல மட்டும் அனிதா சுபஸ்ரீ பிரதீபா மோனிஷா சுபஸ் கோவை சுபஸ்ரீ ரீத்துஸ்ரீ வைஸ்யா ஏஞ்சலினா கீர்த்தனா தனலட்சுமி ஆதித்யா மோதிலால் ஜோதி விக்னேஷ் பார்த்தினா அந்த குழந்தைங்க தற்கொலை பண்ணியிருக்குமா பூங்க நாங்கள் சொல்கிறோம் ஏழு மாதத்துல கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் தலைவர் அறிவிச்சுட்டாங்க ஏழு மாசத்தில் கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் ஒரே ஒரு ரகசியந்தான் அந்த ரகசியத்தை நான் இப்போ சொல்லிடுறேன் கொஞ்சமாச்சி பெக்கம் மானம் சோடு சொரணு மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை மக்கள் நல்லா இருக்கணும் தமிழக மக்களோட உரிமைகள் பறி பறிபோக கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும் அது நம்முடைய தலைவர் அந்த ஆளுமை திறன் நம்முடைய தலைவர் தான் தமிழக மக்கள் ஆகிய உங்களுடைய ஆதரவோடு நம்முடைய தலைவர் தலைமையிலான ஆட்சி அமையும் அப்போ தமிழ்நாட்டில் நீட் இருக்காது பழையபடி பிளஸ் டூ மார்க்கை வச்சே நம்ம பசங்க மெடிக்கல் படிக்கத்தான் போறாங்க முடியும் அதை இப்போது உங்களிடம் நான் பகிர்ந்து இது என்ன ஆப்ஷன் ஐ கேனாட் டிஸ்க்ளோஸ் சம்திங் பிஃபோர் கேமரா சார் பப்ளிக் கன்சர்ன் நீங்க சொல்லலாம் சார் பப்ளிக் கன்சர்ன் ஆதி விகாரம் பண்ணி வி டு தட் யூ வில் கம் டு நோ அபௌட் இட் நீங்க வந்தா நீட் போடுமா கண்டிப்பா போவோம் சார் எப்படி போ அதெல்லாம் போவும் போவோம் போவும் இப்போ இந்த முயற்சி செஞ்சாலும் ஏத்துக்கிறது அவங்கதான் ஆமா இப்போ ஏத்துக்காதவங்க அப்படியே பேத்துவாங்க அதான் ஏத்துக்க வைப்போம் எப்படி அதான் எங்களுடைய திறமை டெஃபனட்டா நீட் தேர்வு தலைபதி தமிழக முதல்வரா வந்தா நடக்காது நீட் தேர்வுல வேலக்க பெரிய முடிய வர முடியலன்னா உன்ன மானம் எழுதுறது காப்பி அடிக்கறானே உடுவமா இல்ல நாங்க மந்திரியா இருந்தா கண்டிப்பா செய்வோம் சாத்தியம் பண்ணிட்டீங்களா அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க புத்தி இருக்கா நான் எல்லா சாத்திய பொருளும் ஆராய்ந்து விட்டேன் நீட்டை கத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை அப்புறம் என்ன தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்ட யாரையும் ஏமாத்த அயோக்கியத்தனம் இல்ல